Elon Musk-ன் இந்திய பயணம் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக எலான் மஸ்க் அறிவித்திருக்கிறார். டெஸ்லா நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொள்வதாக இருந்தது. அந்த பயண திட்டத்தில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தை தற்போது ஒத்தி வைப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் எலான் மஸ்க் இருபது மில்லியன் டாலர் வரை முதலீடு செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மூன்று மாநிலங்களில் ஏதாவது ஒன்றில் டெஸ்லா கார் தொழிற்சாலையை தொடங்குவதற்கு எலான் மஸ்க் திட்டமிட்டிருந்தார். ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து டெஸ்லா கார் தொழிற்சாலை அமைக்க ஒன்றிய அரசு முயற்சி மேற்கொண்டு வருகிறது. குஜராத்தில் முதலீடு செய்ய எலான் மஸ்க் ஆர்வம் காட்டவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் நேரத்தில் எலான் மஸ்க் இந்தியா வர இருப்பதை அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் பயணத்தை போல் பெரிதுபடுத்த பாஜக திட்டமிட்டு இருந்தது. எலான் மஸ்க் வருகை ரத்தானதால் மோடி ஆதரவாளர்கள் இதன் காரணமாக ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள். தேர்தல் நேரத்தில் எலான் மஸ்க் மோடி சந்தித்து பேசுவது நடுத்தர வர்க்கத்தினரிடம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என பாஜக கணித்திருந்தது. எலான் மஸ்க் அறிவிப்பின் மூலம் தேர்தல் முடிவு வெளியாகும் ஜூன் நான்காம் தேதிக்கு முன் அவர் இந்தியா வரமாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல எலக்ட்ரிக் கார் நிறுவனமான டெஸ்லா அதிபர் எலான் மஸ்கின் இந்திய பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. டெஸ்லா நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் நாளை இந்தியா வர இருந்த நிலையில் திடீரென இந்த பயணம் ஒத்திவைப்பு செய்யப்பட்டுள்ளது. நாளைய பயணத்தை ரத்து செய்த எலான் மஸ்க் இந்த ஆண்டு பிற்பாதியில் இந்தியா வர இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எலான் மஸ்குடைய இந்திய பயணம் திடீரென தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பது பாஜகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் தேசிய தலைவர் கே யு ரகுநாதன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். திரு ரகுநாதன், வணக்கம்.
வணக்கம்.
எலான் மஸ்குடைய இந்த திடீர் பயணம் ஒத்திவைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பார்க்குறீங்க? நாளை தினம் இந்தியா வர இருந்தார், அவருடைய தொழிற்சாலை இங்கு நிறுவுவதற்கு ஒரு ஒப்பந்தம் கோரப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த பயண ஒத்திவைப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸா தான் இருக்கு. ஏன்னாக்க நீங்க பார்க்கும் பொழுது எலான் மஸ்க் வந்து அவருடைய ட்வீட்ல இதை பத்தி பேசுறார். அது எத்தனை மணிக்கு பேசுறார்? பத்து மணிக்கு பேசுறார். இங்க இந்தியாவினுடைய பத்து மணின்றது அவருடைய காலை இரவு நேரம் கிட்டத்தட்ட ஒன்பதரை மணி. அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு கிளம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலையில திடீரென்று ஒரு பிரைம் மினிஸ்டர் கிட்ட இருக்கிற ஒரு மீட்டிங் அல்லது ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய ஒரு டிசிஷன் இருக்கக்கூடிய பயணம், அத மாதிரியான ஒரு பயணத்தை தள்ளி வைப்பதோ அல்லது ஒத்தி வைப்பதோ அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது வந்து ஒரு பக்கத்துல நம்ம இந்தியால என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், வெளிநாட்டு முதலீடுகளை அதிக அளவு ஈர்க்கிறோம்னு சொல்றோம். இரண்டாவது வந்து இந்தியாவை பற்றிய புரிதல், இந்தியாவை பற்றிய தேவை, இந்தியாவினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மிக கடுமையான அளவுல அதிகப்படுத்தி இருக்கிறோம்னு சொல்றோம். அப்போ ஏன் திடீரென்று இந்த பயணம் நிறுத்தப்பட்டுள்ளது? ஏன்னா இன்றைக்கு காலையில கூட ஒரு பைனான்சியல் எக்ஸ்பிரஸ்ல எதை பத்தி எழுதியிருந்தாங்கன்னா, இது வந்து கூடிய சீக்கிரமாவே வரக்கூடியதுக்கு வாய்ப்பு இருக்கு, மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க போகுது, குஜராத்ல இந்த தொழிற்சாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரிலையன்ஸோட சேர்ந்து இதை பண்ணுவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது, இந்தியாவில நாற்பது சதவீதம் கிட்டத்தட்ட சிப்ஸ் வாங்க போறாங்க இந்த இந்த திட்டத்திற்கு அப்படின்னு நிறைய ஃபோர்ஜிங்ஸ் அல்லது ஃபவுண்டரி இண்டஸ்ட்ரி இந்தியாவில் இருக்கிறது வளரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஏன் இந்த மாதிரியான ஒரு முடிவு வருது அப்படின்றத கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கத்துல மஸ்க் என்ன சொல்லியிருக்காரு அவருடைய பதிவுலன்னா, அமெரிக்காவுல டெஸ்லாவினுடைய தேவை அதிகமாக இருப்பதால் தனது நேரம் இந்த நேரத்துல இப்ப இங்க வர விரும்பவில்லைன்னு சொல்றார். நான்கு விதமாக நான் இதை பார்க்கிறேன். ஒண்ணு வந்து உண்மையிலேயே நிஜமாவே டெஸ்லாவுக்கு அமெரிக்கால தேக்க நிலை ஏற்பட்டுள்ளது, விலை குறைப்பு ஏற்பட்டுள்ளது, பங்கு சந்தையில அவர்களது பங்கு கடந்த சில நாட்களாக வீழ்ந்துள்ளது. அது ஒரு பக்கம் உண்மையான ஒரு ரீசன். இரண்டாவது, இப்ப தேர்தல் நடப்பதனால் இந்த நேரத்திலே வந்து பிரைம் மினிஸ்டரை பார்த்து ஒரு பப்ளிசிட்டியில தான் மாட்டிக்கொள்ள விரும்பவில்லையோன்றது ரெண்டாவதா இருக்கலாம். மூன்றாவது, தேர்ந்தெடுக்க அவர் நினைத்துள்ள இடம் தமிழகமாக இருக்கலாம், ஆனால் அவர் வரணும்னு எதிர்பார்க்கிற இடம் குஜராத்தாக இருக்கலாம். அத மாதிரியான சில மாறுபட்ட எண்ணங்கள், கருத்துக்கள் இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நேரம் தேவைன்னு அவர் நினைச்சிருக்கலாம். நான்காவதாக, இந்த நேரத்திலே அவருக்கு இந்த முடிவை எடுப்பதிலே விருப்பம் இல்லை, எலெக்ஷன் முடியட்டும் அதுக்கப்புறம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இவ்வளவோ எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை தான் ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு பக்கத்துல இவி வெஹிக்கிள்னுடைய, அதாவது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னுடைய கேபிட்டலாக இந்தியா பார்க்கப்படும் நேரம் இது, காலகட்டம் இது. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடியில மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல பேட்டரி மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜி இந்தியாக்குள்ள வந்திருக்கு, பார்க்கிறோம் நம்ம. அதே மாதிரி ஓலா எலக்ட்ரிக் வந்து ஒரு பெரிய அளவுல நிறுவப்பட்டிருக்கு தமிழகத்துல ஓசூர்ல. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னுடைய பாலிசி இப்ப கொண்டு வந்திருக்கோம், இந்திய அளவுலையும் கொண்டு வந்திருக்கிறோம், தமிழகத்திலையும் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு மாநிலத்தில இதை கொண்டு வரும் பொழுது தமிழகம் இந்திய அளவுல ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னுடைய கேபிட்டலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தமிழகம்தான் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஒரு மிகப்பெரிய அளவுல இது பார்க்கப்பட்டது. இப்போ தமிழகம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்லையும் மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சியை சந்திக்கும். அது டூ வீலர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளா இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம், அல்லது அசோக் லேலண்ட் இப்ப தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பஸ்ஸாக கூட இருக்கலாம். எந்த வகையில் பார்த்தாலும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல வேரூன்றி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல இவரது வருகை தள்ளி வைப்பது கொஞ்சம் யோசிக்க வைக்கிறது. இதை பற்றி ஏன் இது அப்படின்றது ஒரு தொழில் முனைவோர்களிடம் ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு அதிர்ச்சியையும் இதை இதை பற்றி இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னன்னு தெரியல, என்னன்னு இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எதனால.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு ரகுநாதன். டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கின் இந்திய பயணம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. டெஸ்லா நிறுவன சிஇஓ எலான் மஸ்க் நாளை தினம் இந்தியா வர இருந்த நிலையில் கடைசி சில மணி நேரங்களில் அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். தற்போது இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்தியாவினுடைய வருகையை அவர் தற்பொழுது புறக்கணித்திருக்கிறார். அடுத்ததாக எப்போது இந்தியாவிற்கு வருவேன் என்ற ஒரு தகவலை அவரிடமிருந்து தற்போது வெளியாகவில்லை. தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் ஆகிய மூன்று மாநிலங்களில் ஏதாவது ஒன்றில் டெஸ்லா கார் நிறுவனம் உற்பத்தி தொழிற்சாலை என்பது தொடங்க திட்டமிட்டிருந்தது. ரிலையன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து டெஸ்லா கார் தொழிற்சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. குஜராத்தில் முதலீடு செய்ய எலான் மஸ்க் ஆர்வம் காட்டவில்லை என்றுதான் தற்போது நமக்கு தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தினம் எலான் மஸ்க் இந்தியா வர இருந்த நிலையில தற்போது திடீரென அமெரிக்காவுடைய நேரத்தை கணக்கிடும் போது ஒரு சில மணி நேரங்களில் அவர் இந்த பயணத்தை ஒத்திவைத்திருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
அவர் வந்து எனக்கு இப்ப டெஸ்லால நிறைய வேலைகள் இருக்கிறது, ஆப்ளிகேஷன்ஸ் இருக்கிறது, அதனால வந்து எனக்கு வர இயலவில்லை என்று ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். டெஸ்லால நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது என்றது உண்மைதான். ஏனென்றால் இப்போ டெஸ்லானுடைய அந்த மார்க்கெட் பங்கு சந்தையில் இருக்கிற அவர்களுடைய அந்த விகிதம் என்பது குறைந்து கொண்டே வருகிறது. பிஒய்டி என்ற சைனாவினுடைய கம்பெனியினுடைய ஆதிக்கம் வந்து பல இடங்களில் தெரிய வருகிறது. இதெல்லாம் உண்மையாக இருக்கும்போது கூட இந்த தேர்தலின் நடுவில் வந்து அவர் வர வேண்டும் என்பது நரேந்திர மோடியினுடைய விருப்பமாக இருந்தது. இது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் இப்ப தேர்தல் ஆரம்பிக்கின்ற அந்த கட்டத்தில் வந்து ஒரு பில் கேட்ஸை கொண்டு வந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்து பயங்கரமா பிலிம் காமிச்சாங்க. அதாவது ஏதோ ஆப்பை பத்தி நரேந்திர மோடி வந்து அவருக்கு கிளாஸ் எடுக்கிறது மாதிரியெல்லாம் நான் அந்த காட்சிகளை பார்த்தோம். நீங்க போய் இதுல போய் செல்ஃபி எடுத்துக்கணும்லாம் பார்த்தோம். அது ஃபர்ஸ்ட் வேஸ்க்கான ஒரு யுக்தியாக இருந்தது. அது அப்கோர்ஸ் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் எலான் மஸ்க் என்ற நபர் வந்து அதை விட எவ்வளவோ சார்மிங்காக ஒரு இ- இந்தியாவில் இருக்கின்ற அந்த யூத்தை கவரக்கூடிய நபராக இருக்கிறார். அது குறிப்பாக வந்து இந்த இன்ஸ்டா கிரவுடு, அந்த இன்ஸ்டா ஜெனரேஷனையே வந்து அவர் கையில் எடுக்கின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். அப்ப அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்துவிட்டால் நிச்சயமாக அது பா- பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு பார்ட்டிக்கு வாக்குகளாக மாறிவிடும் என்று அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றாக தெரியும். அவ- இந்த ஒரு சூழ்நிலையில் தான் திடீரென்று, அதாவது டெ- டெஸ்லானுடைய பிரச்சனைகள் வந்து இன்று நேற்று ஆரம்பித்தது கிடையாது, அது பல காலமாக இருக்கின்ற பிரச்சனைகள் தான். பிஒய்டி என்பது ஏறத்தாழ ஒரு ஒரு காலமாக அது வந்து டெஸ்லாவுக்கு பெரிய காம்படிஷன் கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு இடமா இருக்கிறது. அதனால டெஸ்லாவினுடைய சைனாவில் இருக்கின்ற மார்க்கெட்டே மிக சரி சரிந்திருக்கிறது. இதெல்லாம் உண்மை நிலையா இருக்கும்போது கூட வ- திடீரென்று அவர் வந்து இந்த பயணத்தை மாற்றி வைப்பது ஏதோ ஒரு அறிவுறுத்தலின் பேரில் தான் செய்திருக்கிறார். லேட்டர் this year என்று கூறுகிறார். அதாவது டெஃபினட்டாக வருகை வர வேண்டும், ஆனால் இப்போது கிடையாது, அஹ் ஏறத்தாழ தேர்தலுக்கு பிறகு வருகின்றேன் என்ற துணியில் தான் அவர் பேசியிருக்கிறார். இதுதான் முக்கியமான ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.